நல்ல ஒரு பாரம்பரியத்தோடு பெருமைக்குரிய ஒரு ஊராக பள்ளியாக நமது பள்ளி இயங்குவது குறித்து பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த அருமையான ஒரு நாளில் கல்வியை பற்றி கொஞ்சம் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த பழைய சினிமா ஒன்று பார்த்துருக்கீங்களா? எது சிறந்தது? கல்வியா, செல்வமா, வீரமா? எது சிறந்தது? ஆ? சண்டை மூட்டி விட்டுருவோம் பார்த்தீங்களா? ரெண்டு மூணு பேருக்குள்ளும் கல்வி, செல்வம், வீரம்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் பகையாகிறோம். பெரிய சண்டை. அந்த திரைப்படம் அது என்ன படம்? சிவாஜி படம். படம் பேரு சொல்லுங்க. நீங்கெல்லாம் எதுக்கு எதை சப்போர்ட் பண்ணுவீங்க? கல்விக்கு சப்போர்ட் பண்றாங்க. ரைட், எல்லாரும் கல்விக்கு சப்போர்ட் பண்றோம். அப்போ கல்வி தான் சிறந்தது. சரி, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், ஏறக்குறைய இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஒரு பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த கல்வியா செல்வமா வீரமாங்கிறது லெவல்ல ஒரு பெரிய போட்டி நடந்துட்டு இருக்கு. அது என்ன போட்டி தெரியுமா? இளைஞர்கள், அது என்ன போட்டி? உலகத்துல உலகம் முழுவதும் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. ட்ரம்ப் வந்த பிறகு, பதவி ஏற்ற பிறகு ஒரு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. என்ன போட்டி? யாரு பெரிய பணக்காரன்? யாரு பெரிய பணக்காரர்? அமெரிக்காவில் எலான் மஸ்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எலான் மஸ்க் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பெரிய பணக்காரர். ஏனென்றால் சிறந்த கல்விமான். அவன் கல்வியை எவ்வாறு பணமாக்குவது என்பதில் அவன் வல்லவன். ஆகவே இந்த எலான் மஸ்க் ட்ரம்ப்புடைய அமெரிக்க ஆட்சியில் முதல் இடத்தில் இருப்பிடிப்பு, அதுகளை பயன்படுத்தி சரியான பணக்காரர், முதல் பணக்காரராக இருக்கிறார். நம்ம இந்திய நாட்டில் உள்ள ஒருத்தர் பெரிய பணக்காரர் இருக்கார் தெரியுமா? யாரு? யார்? இந்திய நாட்டில் ஒரு பையன், ஒரு ஆளு. யாரு? ஆ, அம்பானி. அது தொழில், தொழில் சம்பந்தமானது. அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. அதை பற்றி பேசினா தப்பாயிரும். அதை பற்றி பேசக்கூடாது. நான் கல்வி சம்பந்தமாக தான் வந்துட்டு இருக்கேன். இந்திய நாட்டில் உள்ள நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தமிழ்நாட்டுக்காரர் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். அமெரிக்காவில் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறார். யார் பேர் தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்க. சுந்தர் பிச்சைன்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, இந்த சுந்தர் பிச்சை அவர் ஒரு கல்விமான். கல்வியால் பணம், பதவி, அந்தஸ்து எல்லாத்தையும் பெற்றவர். சரி, இந்த ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது இப்பொழுது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு கம்ப்யூட்டர்ல ஆப் இருக்கும். கம்ப்யூட்டர்ல ஆப் இருக்கு தெரியுமா? செயலி, தமிழ்ல செயலின்னு சொல்றாங்க. அப்படி ஆப்புகள் நிறைய இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறவன் தான் இன்னைக்கு பெரிய பணக்காரன். தன்னுடைய அறிவை பயன்படுத்தி இது போன்ற செயலிகளை யார் கண்டுபிடிக்கிறார்களோ அவர்கள் பெரிய பணக்காரர், அவன் தான் பெரிய வீரர். கல்வியா செல்வமா வீரமான்னு சொன்னா கல்விதான். அறிவை பயன்படுத்தி புதிய புதிய கண்டுபிடிப்புகளை எவன் கண்டுபிடிக்கிறானோ அவன்தான் பெரிய வலிமை உள்ளவன். அந்த விதத்துல அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. ஒரு ஆப் ஒன்றை கண்டுபிடிச்சு அவன் உலகத்துல எல்லாம் கண்டுபிடி. இப்பெல்லாம் இப்போ ஆப்புங்கிறதெல்லாம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இப்போ என்னது ஏஐன்னு சொல்றாங்க, அப்படிதானா? நமக்கெல்லாம் தெரியாது. A I, artificial intelligence, artificial intelligence அறிவு அதை எங்கேயோ கடந்து போயிட்டான். மனுஷன் தான் கண்டுபிடிக்கிறான். ஏதோ செயற்கை நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு. நமக்கு எத்தனை அறிவு இருக்கு? ஆறு அறிவு இருக்கு. அவன் அதை பயன்படுத்தி செயற்கையாகவே ஒரு நுண்ணறிவை கண்டுபிடித்து அதை வைத்து உலகத்தை ஆட்டி படைக்கிறான். அவன் தான் பணக்காரன். அப்படி ஒரு செயலியை இப்பொழுது கண்டுபிடிச்சிருக்கான் சீனாக்காரன். அந்த செயலி பேர் என்ன தெரியுமா? யாருக்கா தெரியுமா? நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல நமக்குள்ள இன்னைக்குள்ள காலத்துல. என்னது என்னது அது? அதுக்கு பேர் என்னது? அந்த செயலிக்கு பேர் வந்து டீப் சீக். டீப் சீக் அப்படின்னு சொல்லி சைனாக்காரன் ஒண்ணு கண்டுபிடிச்சான். இவன் கண்டுபிடிச்சு அவனுடைய அமெரிக்காவுடைய எல்லா தொழில்நுட்பத்தையும் ஓவர்டேக் பண்ணி அவனுடைய பொருளாதாரம் பல லட்சம் கோடி கீழே விழுந்துட்டு. அந்த அளவுக்கு அமெரிக்க சைனாக்காரன் ஒரு செயலியை கண்டுபிடிச்சான். அதுக்கு பேரு டீப் சீக். உடனே என்ன பண்ணான் தெரியுமா? அவன் அறிவை பயன்படுத்தி இந்த டீப் சீக்கை செயல்பட விடாமல் ஆக்கிட்டான். ரெண்டு நாள் செயல்படாம இருக்கு. இப்ப என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. சரி, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, இன்றைக்கு நம்முடைய குடும்பம் நம்முடைய குடும்பம் ஒவ்வொருவருடைய குடும்பமும் பெருமைப்படும் விதத்தில் இருக்க வேண்டுமானால் நம்முடைய குழந்தைகளுடைய அறிவு வளர்ச்சியில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதுக்காக மற்றதெல்லாம் கவனம் செலுத்தக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நம்முடைய பிள்ளைகளுடைய அறிவு வளர்ச்சி அது சிறப்பாக அமையுமானால் அவன் பணம் சம்பாதிச்சிருவான், ஊர்ல பெரிய ஆளாகிருவான், பெரிய பணக்காரனா இருப்பான், பெரிய அவனுக்கு அடிபடிறதுக்கு ஆட்கள் நிறைய இருக்கும். அறிவு மட்டும் இருந்தால் அனைத்தையும் சாதிக்க முடியும். பணத்தை வச்சு எல்லாத்தையும் சாதிக்க முடியாது. பணத்தை வச்சு எதை சாதிக்க முடியும்? நமக்கு நக்கி பிழைக்கிறவன் நாலு பேர் இருந்தால் அவனை அமைதிப்படுத்தலாம் பணத்தை வச்சு. அதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாது. உடல் பலம் இருந்தால் நோஞ்சான பயங்காட்டி நான் பெரிய மனுஷன்டான்னு சொல்ல முடியும். ஆனால் அறிவு உடையவன் எல்லோரையும் எந்த நேரத்தில் எப்படி கவர்ந்தெழுத்து நாம் எல்லோருக்கும் மேலாக செயல்பட முடியும் என்பதை செய்யக்கூடியவன் தான் அறிவுடையவன். எனவே அந்த அறிவை கொடுப்பதுதான் கல்வி. கல்வியால் அறிவை வளர்த்து நாம் அதன் மூலமாக பணமோ பொருளோ சொத்தோ சுகமோ அனைத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை அறிவுள்ளவர்களாக வளருங்கள், சிந்திக்கின்ற ஆற்றல் படைத்தவர்களாக உருவாக்குங்கள். இன்னைக்கு அறிவு இருக்கு, ஆனா சிந்திக்கிற ஆற்றல் பல சமயங்களில் நாம் கொடுப்பதில்லை. ஏன் காரணம் என்ன தெரியுமா? இப்ப சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கையில என்னத்தை கொடுத்துடுறோம்? செல்போன். கையில செல்போன் கொடுத்துடுறோம். நல்லதுதான், செல்போன் தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் கொடுக்கின்ற செல்போன் சிந்திக்கின்ற ஆற்றலை கெடுக்குமானால் அவன் வளரவே மாட்டான். நீங்க செல்போனை கொடுத்து பாருங்க, சின்ன பிள்ளைகிட்ட செல்போனை கொடுத்து பாருங்க. ஒரு ஒரு அஞ்சு வயசு கழிச்சு, அஞ்சு வருஷம் பிறந்த குழந்தை அஞ்சு வருஷம் கழிச்சு அது பேசவே செய்யாது. அந்த குழந்தை பேசவே செய்யாது. நம்முடைய குழந்தைகளுக்கு நீங்கள் செல்போனை கொடுத்தீர்களானால் அஞ்சு வருஷம் கழிச்சு உங்க குழந்தைகள் பேசாது. அப்படியே பேசினாலும் அதனால் சிந்திக்க முடியாது. பேசுறது வேற, அறிவு வேற, சிந்திக்கிறது வேற. சரியா? நான் சிந்திக்கிறதுன்னு எதை சொல்றேன்னா, ஒன்ன சொன்ன உடனே ஒன்பது அவன் செய்து கொண்டு வரணும். ஒன்னை நம்ம காட்டுனா அவன் ஒன்பதை கொண்டு வரணும் பார்த்துக்கிடுங்க. அதுதான் சிந்திக்கிற திறமை. டேய், இதை செய்டான்னா அதை மட்டும் செய்துட்டு வர்றவன் அறிவுடையவன் அல்ல. அதோடு தொடர்புடைய ஒன்பது காரியங்களை அவன் செய்து கொண்டு வந்தால் அவன் அறிவுடையவன். ஆகவே நம்முடைய குழந்தைகளை அறிவுள்ள குழந்தைகளாக நாம் மாற்ற வேண்டும். இன்றைக்கு அறிவு எங்க போயிருக்குன்னு சொன்னேன், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு அறிவு அங்க போயிட்டு. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம கிராமமாக இருந்தாலும் அறிவு எல்லோருக்கும் சமமானது, எல்லோருக்கும் சமமானது. அவன் டவுன்ல இருக்கான், சென்னையில இருக்கான்ப்பா, அவனுக்கு அறிவு வளர்ச்சி கூட இருக்கும், இருக்காது, இருக்காது. அறிவை கொடுப்பது சூழ்நிலைகள் மட்டுமல்ல, நாம் அதற்கு வேண்டிய அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் பங்களிப்பையும் வழங்கும் பொழுது நம்முடைய குழந்தைகள் கிராமமாக இருந்தாலும் சரி சிறந்தவர்களாக இருப்பார்கள். எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, இன்றைக்கு நான் பெற்றோர்களாகி உங்களுக்குத்தான் என்னுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நான் பதினஞ்சு வருஷம் அமெரிக்காவில் இருந்தேன். பதினஞ்சு வருஷம் அமெரிக்காவில் இருந்தேன். அங்கே அமெரிக்கருடைய நிலை எனக்கு நல்லா தெரியும். எந்த மருத்துவமனைக்கு போங்க, கட்டாயம் அங்கே ஒரு தமிழன் இருப்பான், கட்டாயம் ஒரு தமிழன் இருப்பான், பார்த்துக்கிடுங்க. அப்படி மருத்துவமனை என்றால் தமிழன். எல்லா கம்ப்யூட்டர் ஃபேமஸ் கம்ப்யூட்டர் சென்டர், பெரிய பெரிய கம்பெனிகள், அங்க போனால் தமிழன் நிறைய பேர் இருப்பான். ஆக மருத்துவம், அதே போல சயின்ஸ், இவை அனைத்திலும் தமிழர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். காரணம் என்ன என்றால் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற வாய்ப்பு. எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, ஐயா நான் கிராமத்தில் இருக்கேன், எனக்கு எது போதும் நினைக்காதீங்க. நம்முடைய குழந்தைகள் சாதனை படைக்க முடியும். அதற்கு வேண்டிய வாய்ப்புகளை பெற்றோர்கள் கொடுங்கள். இப்பள்ளி உங்களுக்கு வழங்கும், இங்கே இருக்கின்ற ஆசிரியர்கள் அதை உங்களுக்கு கொடுப்பார்கள். அனைவருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கட்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.